இன்றைய பிரார்த்தனை. புனித செபஸ்தியாரிடம் குணமளித்தல் மற்றும் செழிப்புக்கான வேண்டுதல். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். மகிமை மிக்க புனித செபஸ்தியாரே, நம்பிக்கையின் வீரமிக்க தியாகியே, உதவி வேண்டி அழைப்போரின் பாதுகாவலரே, உம்மை நோக்கி வணக்கத்துடன் வருகிறேன். பரலோக சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் தெய்வமே, என் வாழ்வின் துன்பங்களை உம் பாதத்தில் வைக்கிறேன். கண்ணுக்கு தெரியும் தெரியாத எதிரிகளிடமிருந்தும், பொருளாதார நெருக்கடி, வறுமை, பற்றாக்குறையிலிருந்தும், சூனியம், பொறாமை, நோய்கள் மற்றும் என்னை நோக்கி வரும் எல்லா தீய சக்திகளிலிருந்தும் என்னை காத்திடுவீர். இறைவனின் உண்மையான ஊழியரே, கொடுமையான துன்பங்களை எதிர்கொண்டும் உமது நம்பிக்கையை உறுதியாக காத்தவரே, வாழ்வின் புயல்களில் எனக்கு வலிமை தாரும். உமது வல்லமையான பரிந்துரையால் என் அமைதி, செழிப்பு, நல்லிணக்கத்தை தடுக்கும் அனைத்து தடைகளையும் அகற்றிடும். இருள் சூழ்ந்த இடங்களில் ஒளியை கொணர்ந்து, வறுமையின் சங்கிலிகளை உடைத்தெறிந்து, கடன்களின் சுமையையும் பொருளாதார கவலைகளையும் வளங்களின் பற்றாக்குறையையும் நீக்கி, என் இல்லத்தில் தெய்வீக வளம் பெருக உதவிடும். மகிமை மிக்க புனிதரே, ஞானம் மற்றும் விவேகத்தின் பாதையில் நடக்க எனக்கு கற்றுத்தாரும். நான் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் இறைவனின் ஒளியாலும் உமது பாதுகாப்பாலும் வழிநடத்தப்பட வேண்டும். செழிக்க வாய்ப்புகளை கண்டடைய உதவி செய்து அவற்றை அடைய வலிமையையும் உறுதியையும் தாரும். பொறாமை, வெறுப்பு அல்லது எந்த தீமையினாலும் எனக்கு எதிராக சதி செய்வோரின் செல்வாக்கிலிருந்து என்னை காத்திடும். உமது விழிப்புள்ள கண்கள் எப்போதும் என்மேல் இருந்து பகைவரின் சூழ்ச்சியிலிருந்து என்னை பாதுகாக்க வேண்டும். உமது பரலோக கேடயத்தை என் முன் உயர்த்தி என்னை நோக்கி வரும் எல்லா எதிர்மறை சக்திகளிலிருந்தும் என்னை பாதுகாத்திடும். என் இதயத்தில் அமைதி நிலவட்டும். ஆன்மீக மற்றும் உணர்வு ரீதியான எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று வாழ்வேனாக. உமது தெய்வீக கவசத்தால் என்னை பாதுகாத்து தீய சக்திகளிடமிருந்தும் என் மீது வீசப்பட்ட எந்த சாபம், சூனியம் அல்லது மந்திரத்திலிருந்தும் காத்திடும். உமது ஒளியால் என்னை நெருங்கும் அல்லது என் குடும்பத்தை நெருங்கும் எல்லா எதிர்மறை சக்திகளையும் விரட்டியடியும்.
தீய வார்த்தைகளோ, பொறாமை பார்வைகளோ, தீய நோக்கங்களோ என் வாழ்வில் இடம் பெறாமல் இருக்கட்டும். சர்வ வல்லமையுள்ளவரின் வலிமையால் என்னை ஆயுதபாணியாக்கி மிக கடினமான போர்களிலும் உறுதியாகவும் அசைக்க முடியாதவனாகவும் இருக்கச் செய்யும். வல்லமை மிக்க புனித செபஸ்தியாரே, என் உடலையும் ஆன்மாவையும் அச்சுறுத்தும் நோய்களிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டுகிறேன். ஆண்டவரிடம் உமது பரிந்துரை குணமளித்தலையும் புதுப்பித்தலையும் கொணரட்டும். உடல், மன, ஆன்மீக ஆரோக்கியத்தை எனக்கு அருள்வீராக. இவ்வுலகில் என் பணியை மகிழ்ச்சியோடும் நன்றியோடும் நிறைவேற்ற முடியட்டும். உமது பிரசன்னம் என் வலியை தணிக்கும் மருந்தாகவும் என் வீரியத்தை புதுப்பிக்கும் வலிமையாகவும் இருக்கட்டும். புனித போர்வீரரே, நான் எடுக்கும் ஒவ்வொரு அடியையும் ஒளிரச் செய்யும். கடினங்களின் முன் நம்பிக்கையை இழக்காமல் சோர்வின் தருணங்களில் உமது நட்பு கரம் என்னை தாங்குவதை உணரச் செய்யும். வெற்றியின் பாதைகளில் என்னை வழிநடத்தி நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் எல்லா தடைகளையும் கடக்க முடியும் என்பதை காட்டும். சவால்களை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாக மாற்றி இறைவனோடு என் உறவை வலுப்படுத்த என்னை உந்துவீராக. புனித செபஸ்தியாரே, என் வாழ்விலிருந்து எல்லா அழிவையும் நாசத்தையும் அகற்றிவிடும். என் நம்பிக்கையையும் எதிர்காலத்தின் மீதான நம்பிக்கையையும் குலைக்க முயலும் சந்தேகங்களிலிருந்து என்னை விடுவியும். கண்ணியத்துடன் வாழவும் நான் பெறும் ஆசீர்வாதங்களை தேவைப்படுவோருடன் பகிர்ந்து கொள்ளவும் செய்வேனாக. இறைவனின் கருவியாக என்னை மாற்றி கடினமான காலங்களை கடப்போருக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் கொண்டு வர உதவும். உமது பரிந்துரையால் என் வாழ்வு செழிப்பாலும் வளத்தாலும் அமைதியாலும் நிறைந்திருக்கட்டும். மகிமை மிக்க தியாகியே, நான் காணாத ஆபத்துகளிலிருந்தும் எனக்கு தீங்கிழைக்க விரும்புவோரின் மறைந்திருக்கும் நோக்கங்களிலிருந்தும் என்னை காத்திடும். தெய்வீக நன்மையிலும் உமது வல்லமையான பாதுகாப்பிலும் முழுமையாக நம்பிக்கை கொள்ள என் நம்பிக்கையை வலுப்படுத்தும். ஒவ்வொரு தடையையும் உறுதியுடன் எதிர்கொள்ள என் துணிவை புதுப்பியும். என் வாழ்வில் உமது நிரந்தர பிரசன்னம் ஊக்கமும் பாதுகாப்பும் அளிக்கும் ஊற்றாக இருந்து என் போராட்டங்களில் நான் ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை நினைவூட்டட்டும்.
புனித செபஸ்தியாரே, என் இதயத்தையும் மனதையும் தொட்டு என் நிதி வாழ்வில் சரியான முடிவுகளை எடுக்க தெளிவை தாரும். என்னை துன்புறுத்தும் கடன்கள் தீர்க்கப்படட்டும். என் கடமைகளை கண்ணியத்துடன் நிறைவேற்ற வழிகளை கண்டடையச் செய்யும். தெய்வீக செழிப்பு என் வாழ்வில் வெளிப்பட்டு எதிர்காலத்தை பற்றிய அச்சமின்றி அமைதியோடும் சமநிலையோடும் வாழ அனுமதிக்கட்டும். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.